சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை நாளுக்கு நாள் மிக வலிமையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரார்த்தனை வைப்பவர்கள் மனதளவில் அந்த பிரார்த்தனை பலிப்பதற்கு தயாராகிவிட்டு இந்த பிரார்த்தனையை வைப்பதனால் நிச்சயமாக நாளுக்கு நாள் நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் கண்ணால் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது சாதாரணமாக இந்த பிரார்த்தனையை நாம் எண்ணிவிடக்கூடாது. நாம் அனைவரும் இந்த நேரத்தில் ஒன்றிணைந்ததற்கான காரணம், நாம் அனைவரும் இந்த கூட்டு பிரார்த்தனையை மிக வலிமையுடனும் சக்தியுடனும் செய்வதற்காக மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பிரார்த்தனையில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் ஒவ்வொரு சாய்ராமிற்கும் நிச்சயமாக நடக்க தொடங்கும். நடக்க தொடங்கும் பொழுது அந்த அதிசயத்தை நாம் அனைவரும் உற்று நோக்கி அதிசயப்பட்டு மேலும் பல பிரார்த்தனைகளை செய்வதற்கு நாம் சாயப்பாவிடம் மன்றாட இருக்க வேண்டியதிருக்கும். இந்த பணியை செய்வதற்கு நாம் அனைவரும் மிக பொருத்தமானவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம் சாயப்பாவால். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை நாம் யாரும் தவறவிடாமல் அனுதினமும் இந்த பிரார்த்தனையில் கலந்து கொண்டு நாம் சாயப்பாவிற்கு சிறப்பு செய்ய வேண்டும். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை என்னன்றதை பார்த்துடலாம். முதலாவதாக கோகுல் கனி. இவங்க வந்து இவங்களோட மாமா வந்து குடியிலிருந்து விடுபடணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்காங்க. இதனால அவங்களோட அக்காவும் அவங்களோட குழந்தைங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உடம்பும் ரொம்ப கெட்டு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நினச்சா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பம் மற்றும் குடியினால் கஷ்டப்படுற எல்லார் குடும்பத்துக்காகவும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த இடத்துல அவங்கவுங்களோட குடும்பத்துக்காக மட்டும் வேண்டாமல் இந்த குடியால் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாத்துக்காகவும் இந்த வேண்டுதலை நான் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதுதான் நம்ம அன்பே சாய் குடும்பம். நிச்சயமாக இந்த அன்பே சாய் குடும்பம் நாம் அனைவரும் ஏதாவது ஒரு மூலமாக, யாராவது ஒரு ஒருவர் மூலமாக அனுதினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம், எப்படி இருக்கணும், எப்படி இருப்போன்றத இவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. கூடிய விரைவிலேயே அவங்களோட மாமா குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலையாகி அந்த குடும்பத்தை கரை சேர்க்கணும். அந்த குடும்பம் இவர்கள் மூலமாக சீரும் சிறப்புமாக வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நிறைய உடல் உபாதைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த குடிப்பழக்கம் இருந்ததுனாலே நிறைய உடல் உபாதைகள் வரும். அந்த உடல் உபாதைகளை எல்லாம் சாயப்பா தூர எரிஞ்சு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையையும் உடம்பையும் சாயப்பா இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சிந்துன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களோட மகள் ரேவதிக்கு குழந்தை உண்டாக பிரார்த்தனை செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இவங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு குழந்தை உண்டாகணும், அது சாயப்பாவாகவே அந்த குழந்தையும் வந்து உண்டாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். குழந்தை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த குடும்பம் நிறைய அவமானங்களை பார்த்துருக்கும். அந்த அவமானத்தை எல்லாமே மீட்டெடுத்து மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக அந்த குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்க்கும் விதமாக ஒரு குழந்தை செல்வம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இது ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றிக்கலாம். யார் யாரெல்லாம் அனுதினம் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும் ஒரு பொது பிரார்த்தனையாக வச்சுக்கலாம். நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த இடத்தில் இந்த நேரத்தில் குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த குழந்தைகள் பிறந்து மிக நல்லவர்களாக வளர வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுக்கு அவங்க எத்தனையோ வருடங்கள் காத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த காத்திருப்புக்கு பலனாகவும் பரிசாகவும் சாயப்பாவே அந்த குழந்தையாக பிறந்து இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது செய்யணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக விமலா அம்மான்னு ஒருத்தங்க அவங்க ப்ரேயர் வச்சுருக்காங்க. என்னென்னா குரூப்பில் இருக்கிற தேன்மொழி சாய்ராம்னு சொல்லி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு நீர் கட்டி இருப்பதாக டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மனவேதனையில் இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம் இவங்களுக்காக. மாத்திரம் மூலமாக சீக்கிரமாக குணமடையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நீர்க்கட்டின்றது எந்த விதமான ஆப்ரேஷன் அளவுக்கும் போகாமல் மாத்திரையிலேயே சீக்கிரமாக குணமாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எவ்வளவு பெரிய கட்டியாக இருந்தாலும் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக கூடிய விரைவிலேயே உங்களுக்கு சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அதை மாத்திரையால் அந்த மாத்திரையை உட்கொண்டு அந்த கட்டியை கரைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஜெயவாணி அம்மா அவங்களோட பாப்பா அவங்களோட பேத்திக்கு வந்து அவங்களோட பேத்தியோட பேர் வந்து மதிவதனி. அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ இந்த இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற இந்த பாப்பாவுக்கு நிச்சயமாக சாயப்பா விட எந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பாப்பா வந்து சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நிச்சயமாக எல்லாமே சாதிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான கஷ்டங்கள் இந்த குழந்தைக்கு இருந்தாலும் அதை மிக சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு எண்ணத்தை சாயப்பா இந்த குழந்தைக்கு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க குட்டி பாப்பா, இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க அவரோட பேர் மதிமாறன். அவருக்கு இன்னைக்கு பேர் வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லா விதமாக இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக மதிமாறன்ற அந்த குட்டி குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அப்படியே கஷ்டம் வந்தாலும் அதை மேற்கொண்டு வரக்கூடிய வயதில் அதை வந்து மிகவும் துல்லியமாகவும் மிகவும் கடவுளின் வழியில் உட்கொண்ட ஒரு வழியாகவும் அதை சமாளித்து போகக்கூடிய ஒரு எண்ணம் இவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த ரெண்டு குழந்தைங்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கலாம். நிச்சயமாக இவங்களுக்கு சாயப்பாவோட ஆசீர்வாதத்தில் மிகப்பெரிய வாழ்க்கை இருக்குது, ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. ஊர் போற்றும்படி உலகம் போற்றும்படி இவங்க வாழுவாங்கன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக மகேஸ்வரி. இவங்க ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதாவது ஒரு விதமான ஹேண்டிகேப். இவங்க இவங்க வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க கும்பகோணத்துக்கிட்ட. நிச்சயமாக இவங்க தேடக்கூடிய இடத்திலேயே கூடிய விரைவில் இவங்களுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு வேலை தளம் இவங்களுக்கு கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் நல்லபடியாக படித்து முடித்து வெற்றிகரமாக அதை எழுதி முடித்து வெளியில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான கஷ்டங்கள் தடங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எறிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பெண்ணாக இவங்க மாறணும். இவங்களோட வேலை எந்த மாதிரியான வேலை இவங்க தேடுறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு கூடிய விரைவில் அந்த வேலை கிடைச்சே ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தீபா பிரியா. இவங்க ஒரு கடை வச்சுருக்காங்க. அந்த கடையோட கஸ்டமர் அவங்களோட பேர் வந்து பிரியங்கா. அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் கணேஷ். அவர் வந்து போலீஸ் வேலைக்கு போயிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஹையர் போஸ்டிங்காக ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவங்கள எல்லா அவங்களோட தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்து கொடுக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய ஒரு ஒரு பங்கு சேர்ந்தவர்கள் தான் காவலாளிகள், காவலர்கள். அப்படி இருக்கும்போது அந்த காவலர்களுக்காகவும் நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். பொதுவாகவும் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம், இவர்களுக்காகவும் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். நிச்சயமாக இவர் எந்த மாதிரியான ஒரு ஹை போஸ்டிங்காக ட்ரை பண்ணுறாங்களோ அந்த போஸ்டிங் இவங்களுக்கு கூடிய விரைவிலேயே கிடைச்சி இந்த நாட்டை திருத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் இது ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றிக்கலாம். அன்றாட நாட்டில் உள்ள அந்த அன்றாட நகரத்தில் உள்ள அன்றாட ஊர்களில் உள்ள காவலர்கள் எந்தெந்த இடத்துலையும் நேர்மையாக இருக்கணும்னு நினச்சும் சில பேரால் அவங்களால நேர்மையாக இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது அவங்களும் சில கெடுதலும் தவறுகளும் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதனால இவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இவங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்கன்னா தான் நம்ம எல்லாருமே நல்லா இருக்க முடியும். இவங்க எல்லாமே பாதுகாப்பாக இருந்தாங்கன்னா தான் நம்ம எல்லாருமே பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக சாயப்பாவோட ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காவலாளிகளுக்கும் காவலர்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சிஎம் இல்லை ஒரு பிஎம் இல்லை ஒரு பிரசிடென்ட் வராங்கன்னா கூட அவங்க வர்றது ஈவினிங் டைமாக தான் இருக்கும். ஆனால் காலையிலேருந்து இவங்க எல்லாருமே அந்த ப்ரொடெக்ஷனுக்காக நிற்பாங்க.
நம்மளால் வந்து ஒரு ஒன் ஹவர் கூட, ஒரு ஒரு மணி நேரம் கூட நம்மளால் வெயிலில் நிற்க முடியாது. ஆனால் இவங்க காலையில் எட்டு மணிலேருந்து அவங்க முடிச்சுட்டு போனதுக்கப்புறமும் கூட அங்கே இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் கரெக்டாக நடக்கணும்னு சொல்லி இவங்க ஒரு தண்ணி கூட குடிக்காமல் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இவங்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இவங்க வந்து இவங்களோட வேலையை தாண்டி இவங்களுக்குன்னு பர்சனலாக நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சேரும்போது இவங்களுக்கு மைண்ட் லெவலில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான வழிகளை சாயப்பா இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிக்கலாம். அதனால அன்றாட உலகத்தில் உள்ள காவலர்களுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கு ஒரு பொது பிரார்த்தனை வச்சுக்கலாம். அப்படியே நேராக நம்ம பொது பிரார்த்தனைக்கு போயிடலாம். இன்றைய நாளில் எத்தனை குழந்தைகள் பிறந்தார்களோ அத்தனை குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு welcome பண்ணிக்கலாம், அழைப்பு கொடுத்துக்கலாம், நல்வரவு தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் மிகவும் நல்லவர்களாகவும் திறமை மிக்கவர்களாகவும் செயல்பட வேணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இவங்களால எந்த விதமான சமூக சீர்கேடும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ பேர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, கல்யாண நாள், வெட்டிங் டே, இது எல்லாமே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நிச்சயமாக இவங்க எல்லாருக்குமே சாயப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தே தீரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் எவ்வளவோ வேலை பளுவால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரணமான ஒரு ப்ரெஷர் தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த வேலை பளுக்குள்ள இருந்து அவங்க சீக்கிரமாக வெளியில் வந்து அதை சமாளித்து வெளியில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்ட முடியாது. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஏற்று அதை வந்து தாண்டி வரக்கூடிய மன பலத்தையும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளில் எத்தனையோ பேர் எவ்வளவோ ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். நிறைய பேர்த்துக்கு இன்றைய நாளில் நம்ம உறக்கத்தை வந்து நம்ம ந நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்க முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு ஏற்றவாறு ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அனுதினமும் இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு வாய் சாப்பாட்டுக்காக நிறைய குழந்தைகளும் பெரியவர்களும் ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மூலமாக சாயப்பா அவங்களுக்கு உதவி செய்தே ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாய்ராம்களுடைய மனதிலும் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளையும் சாயப்பா நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்னு நான் பர்சனலாக ப்ரேயர் வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்பே சாயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு பெரியவங்களும் அவங்களோட தேவைகள் என்னென்ன இருக்கோ அந்த தேவைகளை எல்லாம் சாயப்பா நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.